மீனாட்சி, ம் சாப்பிட்டியா? மேய்ச்சிட்டு வந்துட்டியா? இன்றைக்கி மீனாட்சி நானும் வந்து உங்களோட வீடியோவில் பேச போகிறோம். என்ன பேச போகிறோம்? நாங்கள் வந்து வெயிலில் வந்து மரத்து நிழலில் சற்று இளைப்பாரி உட்காந்துருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் மீனாட்சி பேசு மீனாட்சி, நாலு வார்த்தை நறுக்கு நறுக்குன்னு பேசு மீனாட்சி. நீ எதுக்கு வெக்கப்படுற? நான் தான் வெக்கப்படுறேன், நீயுமா வெக்கப்படுற? பாருங்கள் மீனாட்சி வெக்கப்படுற. மீனாட்சி ஆச்சு போடா, தொல்லை உன் தொல்லை தாங்க முடியலன்ட்டு. சரி சரி, உனக்கு காலையெல்லாம் வாழைப்பழம் கொடுத்தல்ல, ஆ அப்போ மட்டும் அப்பக்கு அப்பக்குன்னு சாப்பிட்டேன். ம் சரி, நம்ம உறவுகள்லாம் வந்து லைவ் போடாமல் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் வந்து வேலைப்பளு நிறையா இருக்கிறதுனால. ம் சரி, நல்லா சாப்பிட்டியா? தண்ணி குடிச்சியா? மீனாட்சி தண்ணி சாப்பிட்டுச்சாப்பா?
ம் குடிச்சிருச்சுண்ணே.
சரி, இன்றைக்கி வெயில் வந்து அதிகமாக இருக்குது. எல்லோரும் வெயிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு மரத்தை நிழலை பார்த்து கடவுளே அப்படின்ட்டு ஒவ்வொரு மரமும் இன்றைக்கி வந்து கடவுளாக நம்மளுக்கு காட்சி கொடுத்து அருளை கொடுத்து ஒரு நல்ல குளுமையை கொடுத்துட்ருக்கு. அதனால் வந்து மரங்களுக்கு இயற்கைக்கு பெரிய நன்றி சொல்லுவோம். இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த பாதா மரத்துக்கு ஒரு பெரிய நன்றி. நம்ம நாகபுரத்தில் அம்மா அருளால் நிறைய மரங்கள் உருவாகிருக்கு. அதனால் வந்து நாகம்மாவும் மரத்தில் தான் இருக்காங்க, நாங்களும் மரத்துக்கு அடியில் தான் இருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துலேயும் பாருங்கள், அம்மா வந்து இருக்காங்களா அப்படின்னு. அப்புறம் மற்றபடியாக ரொம்ப நன்றி. காற்று கொஞ்சம் ஜில்லுன்னு அடிக்குது. அப்புறம் வீடியோவுக்கு தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மீனாட்சி, நீ ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்கிறியா? வாழைப்பழம் கொடுத்தா சொல்லுவியா? ம் என்ன அப்படி பண்ணுற? மற்ற நேரமில் அப்படி பேசுகிற? ம் பேசு ரெண்டு வார்த்தை. சரி, கோவமாக இருக்கியா? தூங்கி கிடந்து எழுப்பி விட்டேன்னா? ம் என்ன முறப்பு மறப்பு? செல்ல பிள்ளை செல்ல பிள்ளை தங்க பிள்ளை அப்படியா? சரி, நன்றி எல்லாருக்கும் நன்றி. இத்துடன் இந்த வீடியோவை பிடிச்சிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு வீடியோவில்.